எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ லைவ் அப்டேட்டில் அதுதான் வந்து நடந்தது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறது தான். இவங்களும் தினேஷை பற்றி பின்னாடி பேசுவாங்க, தினேஷும் அர்ச்சனா பற்றி கொஞ்சம் பின்னாடி பேசுவாங்க. பட் ஆனால் முன்னாடி பார்க்கும்பொழுது ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, என் தங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லிட்டு இருப்பார். ஸோ அதனுடைய ரெண்டாவது வெர்ஷனாக வந்து இது இப்போ இன்றைக்கி நடந்தது. அதாவது என்ன அப்படின்னா, நேற்று இரவு வந்து பயங்கரமாக விஷ்ணுவோட சண்டை போட்டு, நான் ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருப்பேன், பார்க்கலாம் பாருங்கள். தினேஷ் கிட்ட வருவாங்க. தினேஷ் வந்து சொல்லுவார், ஏம்மா நானும் தானே உங்ககிட்ட வந்து ஃபன்னாக பேசுகிறேன், அப்போ அதெல்லாம் நீங்கள் ஏன் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்னு கேட்பார். அதுக்கு உடனே அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் எப்பயுமே ஃபன்னாக தான் பேசுகிறீங்க ப்ரோ, பட் ஆனால் விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா பேசுகிறார், திடீர்னு வந்து கொஞ்சம் மாறுறாரு, அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்குன்னு சொன்னோடனே இவர் சொல்லுவார், நான் உங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே ப்ரூட்டலாக தான் அட்டாக் பண்ணுறேன், சில விஷயங்கள்லாம் ஓப்பனாக கலாய்ப்பேன், அதெல்லாம் நீ வந்து எடுத்துக்கலன்னொடனே ஆமாம் ப்ரோ எனக்கு வந்து நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த அர்ச்சனா தான் இப்போ இவர் வந்து ஓப்பனாக சொல்கிறார், நான் வந்து உன்னை கலாய்க்கிறேன், ஓப்பனாக உன்னை வந்து நான் ட்ரிகர் பண்ணுறேன் அப்படிங்கிறத தினேஷ் சொல்லியும், இந்த இடத்துல உங்கள் மேலேயும் எனக்கு கருத்து ஒப்பீனியன் இருக்குது ப்ரோ, நீங்கள் அந்த இடத்துல அப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்ச்சனா சொல்லவே இல்லை. ஏன்னா விஷ்ணு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சமாளிக்க முடியும். பட் தினேஷ் கிட்ட ரெண்டு மூணு வார்த்தை பேசினா அவருடைய சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவருடைய டாமினன்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இங்கே கொஞ்சம் சேஃப் ப்ளே வந்து அர்ச்சனா கிட்ட தெரிஞ்சிச்சு. நான் அதை எங்கே பார்த்தேன் அப்படின்னா, மணி கிட்ட வந்து மதியானம் பேசும் பொழுது என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்காரு, நான் நல்லா பழகிட்டாருன்றதுக்காக நான் அமைதியாக இருக்கேன், பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க தினேஷ் எதிரில் வந்தோடனே அப்படியே பம்மிட்டாங்க அங்கேயே. சரியா? இப்பயும் அவர் கேட்குறாரு, என்கிட்டையும் தான் ஃபன் பண்ணுறேன், உன்னையும் தான் ஓவராக கலாய்க்கிறேன், அதுக்காக நீ என்ன பண்ணுற, என்கிட்ட பேசிடுறியா வந்து அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்பயும் அமைதியாக தான் இருக்காங்க அர்ச்சனா. இதுலேருந்தே கொஞ்சம் வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது அர்ச்சனா மேலே. சரிங்களா? இந்த இடத்தில் வந்து எனக்கு அப்படி தோணுச்சு. சரியா? அதுக்கடுத்து அவங்களுடைய கேர் பாசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. என்னென்னா அவர் வந்து அடிபட்டு உட்காந்துட்டு இருக்கார். அப்போ வந்து காலில் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு என்ன ப்ரோ ரொம்ப கஷ்டமாக இருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி பொண்ணா ஒரு தங்கச்சியாக அந்த காலை வந்து அப்படியே பிடிச்சி தடவி விட்றாங்க. நீ தொட்டோன்னு சரியாயிரும்டா செல்லம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இவங்க வந்து சரி ஓகே கொஞ்சம் பார்த்துருங்க, எனக்கு என்னமோ மூணு தடவை நீங்கள் ஏறி போனீங்களே ஒரு இடத்துல, அப்பயே கீழே விழுந்தீங்க, அப்பயே அது ஒரு வார்னிங் தான், இப்போ வந்தது வந்து உங்களுக்கு சின்ன அடி, பெரிய அடியிலேருந்து உங்களை வந்து காப்பாற்றிருக்குது, அதனால் அதை பாசிட்டிவாக இருங்க. என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஃபோர் டேஸ் ஆகுமா, ஃபைவ் டேஸ் ஆகுமா நார்மலாக வர்றதுக்கு? ஏன்னா எனக்கு இதே மாதிரி ஒன்று ஏற்பட்டுச்சுங்க. எனக்கு பர்சனலாகவே கால் இருக்குல்ல, அந்த கால் ஊன்ற இடம், அந்த இடம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. அது கிட்டத்தட்ட வீக்கமாகி ஒரு அஞ்சு நாள் என்னால் வந்து காலை கீழே வைக்க முடியல. ஸோ அந்த லெவலுக்கு இது இருக்கும் கண்டிப்பாக தினேஷ்க்கு. ஏன்னா அவரும் கொஞ்சம் இடறி தான் வந்து விழுந்தார் அப்படின்றதுனால அதை பற்றி வந்து அர்ச்சனா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அர்ச்சனா வந்து சரி பார்த்துக்கோங்க, நீங்கள் சீக்கிரம் போய் படுங்க, டேப்லெட் போட்டிங்களா அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து விசாரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஓகே தான், எனக்கு ஒன்றும் இதில் வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் முன்னாடி சொல்ல வேண்டிய விஷயங்களை முன்னாடி பேசிடலாம். அதே மாதிரி தினேஷும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட சில விஷயங்கள் பேசுகிறதுக்கு சரி தங்கச்சின்னு பழகிட்டோம், இதெல்லாம் இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்ற அந்த வேவ்லெந்தில் இருக்கார். சரியா? அதே மாதிரி அர்ச்சனாவும் வந்து தினேஷ் கிட்ட இந்த மாதிரி வேவ்லெந்தில் இருக்கிறதுனால இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த காம்படிஷன் அப்படிங்கிறது வரவே மாட்டேங்குது. இப்போ விஷ்ணு அர்ச்சனா அப்படிங்கிறது வருது, தினேஷ் விசித்ரா, தினேஷ் பூர்ணிமா, தினேஷ் மாயா அப்படிலாம் வருது. பட் தினேஷ் அர்ச்சனா அப்படிங்கிறது வந்து இனிமேலும் வராது. இன்னும் இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, இனிமேல் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்தும் அந்த கேர், அந்த அக்கறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே இருந்துச்சு. வந்து பக்கத்தில் உட்காந்து நான் வேணா இருக்கவா, அவங்ககிட்ட பேசவா அப்படின்ற மாதிரிலாம் நைட் சொல்லிட்டு இருந்தாங்க. நீ எல்லாம் போய் தூங்கு, நான் வந்து பத்து நிமிஷம் தான் மாத்திரை போட்டு படுத்துருவேன் அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்து கொடுக்குது. இவங்களுக்குள்ள ஒரு டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா இன்னமும் திருப்பி அண்ணன் தங்கச்சின்னு இருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.